பெரும்பாலான முஸ்லிம் நாடுகளில் இவ்வாண்டு ஹஜ் பெருநாள் வரும் ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படலாம். அபுதாபியை தளமாக கொண்ட அனைத்துலக வானியல் மையம் அவ்வாறு கணித்துள்ளது. ஹிஜ்ரா நாள்காட்டியின் கடைசி மாதமான ஜுல்ஹிஜாவின் தொடக்கத்தை குறிக்கும் பிறை நாளை செவ்வாய்க்கிழமை மே 27ஆம் தேதி பார்க்கப்படுகிறது. இந்த வானியல் கணக்கின்படி மே 28ஆம் தேதி ஜுல்ஹிஜா மாதத்தின் முதல் நாளாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி பார்த்தால் ஹஜ் பெருநாள் 10வது நாள், அதாவது ஜூன் 6இல் வரும் என அம்மையம் கூறியது. நம் நாட்டில் நோன்பு பெருநாள் மற்றும் ஹஜ் பெருநாள் கொண்டாட்ட தேதிகளை அரச முத்திரை காப்பாளர் முறைப்படி அறிவிப்பது வழக்கமாகும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
நெக்ரி செம்பிலான் ஜம்போல் ஃபெல்டா லூயி பாராட்டில் சனிக்கிழமை பிற்பகலில் வீசியது புயல் காற்றல்ல, மாறாக சூறாவளியே என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அச்சம்பவத்தில் கூரைகள் பறந்தது உட்பட 83 வீடுகள் சேதமடைந்தன. இது தவிர கம்போங் பாரு ஆயர் ஹிதாமில் 9 வீடுகளும் கம்போங் லூசாட்டில் ஒரு வீடும் சேதமுற்றன. இதற்கு முன்பும் இங்கு புயல் வீசியுள்ளது, ஆனால் இவ்வளவு வலுவானதாக இல்லை. ஆக கண்டிப்பாக இது சூறாவளிதான் என பாதிக்கப்பட்ட மக்கள் கூறுகின்றனர். பலத்த மழையின் போது திடீரென கதவு திறந்து வரவேற்பறையில் வேகமாக காற்று புகுந்தது. காற்று சுழன்றதில் வீட்டிலிருந்த பொருட்கள் எல்லாம் தூக்கி வீசப்பட்டன. கூரையும் பீத்து கொண்டு பறந்ததாக 48 வயது வீடாவாத்தி காலிப் கூறினார். சுமார் 10 நிமிடங்களுக்கு நீடித்த அந்த பதற்றமான சூழலில் பயத்தில் அலறிய 2 பெண் பிள்ளைகளை கட்டி அணைத்துக் கொண்டு அறையிலேயே பாதுகாப்பு தேடியதாக அவர் சொன்னார். நல்ல வேளையாக வீட்டிலிருந்த 14 பேருக்கும் எதுவும் ஆகவில்லை என்றார் அவர். இவ்வேளையில் லூய் பாரட் தேசிய இடைநிலைப் பள்ளியின் மாணவர் தங்கும் விடுதியின் உணவு மாடமும் அதில் சேதமுற்றது. வியாழக்கிழமை பள்ளி விடுமுறை தொடங்குவதால் உணவு மாடம் மூடப்பட்டு பழுது பார்க்கப்படும் என பள்ளி நிர்வாகம் கூறியது. இந்த புயல் சூறாவளி சம்பவத்தில் காய விவரங்கள் குறித்து இதுவரை தகவல் இல்லை.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
மலாக்கா ஜாசின் சிம்பாங் பக்கோவில் மாடுகளை திருட முயன்ற 2 ராணுவ வீரர்கள் கைதாகியுள்ளனர். 26 வயதான அவ்விருவரும் சனிக்கிழமை அதிகாலை 1 மணிக்கு செம்பனை தோட்டம் ஒன்றின் மாட்டுக் கொட்டகையில் அத்துமீறியதாக ஜாசின் போலீஸ் கூறியது. சந்தேக நபர்கள் புரோட்டான் பெர்சோனாவில் வந்திறங்கியதை மாட்டு கொட்டகை உரிமையாளர் பார்த்துவிட்டார். ஒருவர் கொட்டகையினுள் நுழைய இன்னொருவர் காருக்குள்ளேயே அமர்ந்திருந்தார். பிறகு கிராம மக்கள் துரத்த இருவரும் காரிலேறி தப்பியோடினர். அதன்போது ஆற்று தடுப்பில் மோதி தடம் புரண்ட காரை அங்கேயே விட்டுவிட்டு இருவரும் ஓட்டம் பிடித்தனர். இந்நிலையில் சனிக்கிழமை பிற்பகலில் இருவரும் போலீசிடம் சரணடைய வந்தபோது கைது செய்யப்பட்டனர். விசாரணையை முழுமை செய்வதற்காக அவர்களின் தடுப்பு காவலை நீட்டிக்க போலீஸ் இன்று நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்க உள்ளது.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
கிளந்தான் தும்பாட்டில் மே 20ஆம் தேதி ஒரு பொற்கொள்ளர் கடத்தப்பட்ட சம்பவத்தில் நால்வருக்கு போலீஸ் வலை வீசியுள்ளது. அவர்கள் இன்னமும் கிளாந்தானிலேயே ஒளிந்திருக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. இதையடுத்து மாபெரும் தேடுதல் வேட்டை தொடங்கியிருப்பதாக மாநில போலீஸ் தலைவர் யூசுப் மாமாட் கூறினார். நால்வரில் இருவர் அடையாளம் காணப்பட்டு விட்டனர். சிறப்பு பணிக்குழு அவர்களை தேடி வருகிறது. கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சாம்பல் நிறத்திலான சுசுகி ஸ்விஃப்ட் காரை பிடிக்க மாநிலம் முழுவதும் சாலை தடுப்புச் சோதனைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கொள்ளை முயற்சியில் கடத்தப்பட்ட 44 வயது பொற்கொள்ளர் சில மணி நேரங்களிலேயே விடுவிக்கப்பட்டார். அவர் கொடுத்த துப்புகளின் அடிப்படையில் போலீஸ் தனது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. பொற்கொள்ளரின் காரை மடக்கிய 4 மர்ம நபர்கள் இன்னொரு காருக்குள் அவரை ஏற வற்புறுத்தும் காட்சிகள் அடங்கிய வீடியோ முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Selangor Puchong Taman Puchong இன்தானில் பொறாமையினால் கடந்த வாரம் ஒரு ஆடவர் வெட்டுக்குத்துக்கு ஆளான சம்பவத்தில் ஒரு பெண்ணின் முன்னாள் கணவர் உட்பட 3 ஆடவர்கள் கைதாகியுள்ளனர். மூவரும் ஜலான் USJ 9 நேற்று பிற்பகலில் கைதானதாக சுபாங் ஜெயா போலீஸ் துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஃபைரோஸ் கூறினார். மூவருக்குமே பழைய குற்றப்பதிவுகள் இருக்கும் நிலையில் தாக்குதலில் ஈடுபட்டதை விசாரணையில் அவர்கள் ஒப்புக்கொண்டனர். கொலை முயற்சி தொடர்பான விசாரணைக்காக இன்று முதல் அவர்கள் தடுத்து வைக்கப்படுவார்கள் என ஃபைரோஸ் சொன்னார்.
வியாழக்கிழமை இரவு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நிகழ்ந்த சம்பவத்தில் தனது காதலர் ஒரு கும்பலால் தாக்கப்பட்டு கத்தியால் வெட்டப்பட்டதாக உள்ளூர் பெண்ணிடமிருந்து போலீசுக்கு புகார் கிடைத்தது. அப்பெண்ணின் முன்னாள் கணவரும் இதர 2 உள்ளூர் ஆடவர்களும் சேர்ந்து கொண்டு 47 வயது காதலரை சரமாரியாக தாக்கியதோடு தலையிலும் முதுகிலும் கத்தியால் வெட்டி படுகாயம் ஏற்படுத்தியதாக முன்னதாக செய்திகள் வெளியாகின.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜப்பானின் டோக்கியோவிலிருந்து அமெரிக்காவின் ஹியூஸ்டன் செல்லும் வழியில் விமானத்தின் அவசர கதவுகளை பயணி ஒருவர் திறக்க முயன்றதால் நடுவானில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து ஆல் நிப்பான் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானம் சியட்டல் நகருக்கு திருப்பிவிடப்பட்டது. அப்பயணியின் செயலால் அதிர்ச்சியடைந்த விமான பணியாளர்களும் இதர பயணிகளும் அவரை தடுத்து நிறுத்தினர். சியட்டலில் தரையிறங்கியதும் போலீஸ் வரவழைக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்காக அந்நபர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அச்சம்பவத்தில் விமானத்திலிருந்த இதர பயணிகளுக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. இவ்வேளையில் விமானம் சியட்டலில் தரையிறங்கியதும் இன்னொரு பயணி மூர்க்கமடைந்தார். விமானம் திருப்பி விடப்பட்டதால் ஏற்பட்ட விரக்தியால் அவர் கழிவறை கதவை ஓங்கி குத்தினார். மோசமான நடத்தை காரணமாக அவர் வெளியேற்றப்பட்டு விமானம் பின்னர் ஹியூஸ்டன் புறப்பட்டது. அச்சம்பவம் தொடர்பில் வழக்கு ஏதும் பதிவு செய்யப்படவில்லை என அமெரிக்க மத்திய குற்ற புலனாய்வுத்துறையான FBI கூறியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.